ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சம்பா கோதுமை ரவையில் வந்து ஒரு உப்மா பண்ண போகிறோம். இது நார்மல் உப்மா மாதிரி இல்லாமல் இது வந்து நல்லா பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். நான் இன்றைக்கி காய்கறிகள் வச்சு பண்ணுறேன். இதே இது நீங்கள் காய்கறிகள் சேர்க்காம சிக்கன் இல்லைன்னா மட்டன் சேர்த்து கூட பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் ரவை எடுத்துக்கிறேன். இப்போ அதை நம்ம வறுக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இப்போ நம்ம வறுத்துக்கலாம். நெய் விட்டு நம்ம அதை வறுக்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும். இதை வந்து ஒரு நல்ல ஸ்லோ ஃப்ளேமில் வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. வறுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கேரட், அப்புறம் ஒரு அஞ்சாறு பீன்ஸு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கணும். இப்போ வந்து பாத்திரத்தை அடுப்பை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு நட்சத்திர பூ போட்டுட்டு ஒரு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லைட்டாக கொஞ்சம் வதங்கிக்கிட்டோம், ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வதங்கிக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா வந்து ஒரு தக்காளி பழம் இதையும் போட்டு நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து நான் ஒரு காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும், நல்லா குழஞ்சி வந்துடும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக வந்து புதினா கொத்தமல்லியை வந்து நல்லா கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம பிரியாணி பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி தான், எந்த மாற்றமுமே கிடையாது. இப்போது நான் வந்து காய்கறிகள் சேர்க்க போகிறேன். பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறமா பட்டாணி இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒருக்கா வதக்கி எடுத்து எடுத்துக்கலாம். இந்த பீன்ஸ், கேரட், பட்டாணிக்கு பதிலாக நீங்கள் வந்து சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்க்குறீங்கன்னா இருந்தால் மட்டனை வந்து தனியாக குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் இதை ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இது நான் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறனால ஒரு மிதமான காரம் இருக்கிற மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த உப்புமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் சாப்பிட்லாம், இல்லை மத்தியானம் லஞ்சாக கூட எடுத்துக்கலாம், நைட்டு வந்து டின்னருக்கு கூட செய்யலாம். குழந்தைங்களுக்கு நார்மலாக செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம இதை லைட்டாக வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து இப்போ நான் ஒரு கிளாஸ் ரவைக்கு வந்து நான் ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் ரெண்டு கிளாஸ் ரவை சேர்த்துருக்கேன். அதனால் அஞ்சு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த காயெல்லாம் வேகிற அளவுக்கு லைட்டாக கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த சம்பா ரவையை சேர்த்து நம்ம வந்து லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம மூடி வச்சிட போகிறோம். கிட்டத்தட்ட இது வந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் நம்ம வந்து மிதமான தீயில வச்சு மூடி வச்சிடணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், இந்தளவுக்கு தண்ணியெலாம் வற்றி இப்படி இருக்கும். மறுபடியும் நம்ம லைட்டாக ஒருக்கா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் எல்லாருக்குமே வந்து வச்சு கொடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கிண்டு நான் கிண்டிட்டு நான் மூடி வச்சிட போகிறேன் மறுபடி. அடுத்தது வந்து ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். அது மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம், அவ்வளோதான். இப்போ மூடி வச்சுட்டு மறுபடியும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம்னா சூப்பரான நம்மளுக்கு சம்பா கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.